இல்லை இல்லை, இது ஆல்ரெடி வடி. என்ன திரும்ப போயிட்டு நான் தக்காளி வெங்காயம் எடுத்துன்னு வா. எனர்ஜி ஏற்றுறதுக்கு ஒரு ஆப்பிள் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நாங்கள் ஆப்பிள் சாப்பிட்டோன்னே இது பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், வீட்டு அரைச்சி மிளகாத்தூளும் மல்லித்தூளும். இது வந்து மசாலா ஐட்டம் ரெடி. அரைச்ச செக்கு எண்ணெய், நல்லெண்ணெய், கடலை எண்ணெய், இதை வச்சு தான் இன்றைக்கி சமைக்க போகிறோம். சிக்கனு, நாட்டுக்கோழி, அவ்வளோதான். மற்ற ஐட்டம் ரெடி. இப்போ வடா சட்டி மட்டும் எடுத்துகிட்டு வரணும். அதை போயிட்டு நான் இப்போ எடுத்துகிட்டு
இதுதான் கேமராவா?
ஆமாம், வா.
எங்கடா போட்டோம்?
எடுத்துன்னு வா, இங்கே போடு, இங்கே பக்கத்தில் போடு.
ஏன் அந்த ஓலையெல்லாம் அப்படி எடுத்துட்டு இருந்தா நல்லா இருக்குமா? ஸ்டைலாக இருக்குமா அது?
அது ஸ்டைல் இயற்கையோட இயற்கையாக இருக்கணும். அப்பா, full natural resource of water.
அதான் செய்கிறோம். அது ஆன் ஆகி. சிக்கன்.
கடுகு கடுகு பொரிஞ்சு வர்றதுக்கு அப்புறம் நம்ம வந்து கருவேப்பிலை போடுவோம். சுத்தமான நல்லெண்ணெய். எங்கள் ஏரியாவில் வந்து தூய்மையான நல்லெண்ணெய், செக்குன்னு ஆட்டின நல்லெண்ணெய் கிடைக்கும். நாங்கள் இப்போ வந்து ஆத்தென்டிக் முறையில் அந்த காலத்தில் எப்படி சட்டியில் வச்சு நாட்டுக்கோழி செஞ்சாங்களோ அந்த மாதிரி நாங்கள் இப்போ செஞ்சிட்ருக்கோம். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சி கடுகு வந்து நல்லா வெடித்து வந்துருச்சு.
போட்டுமா?
இப்போ கருவேப்பிலை நம்ம போடலாம்.
கொஞ்சம் சூடாகட்டும். கருவேப்பிலை, ஆப்பிள் எங்கள் எனர்ஜிக்காக எங்களுக்கு கொஞ்சம் ஆப்பிள் தேவைப்படுது. அதனால் நாங்கள் கொஞ்சம் ஆப்பிள் எடுத்துப்போம். நாங்கள் ப்ரொஃபஷனல் குக்கிங்ஸ் குக்கர் ஒன்றும் கிடையாது, இருந்தாலும் நாங்கள் பண்ணுவோம். நாங்கள் வந்து வெக்கேஷனல் குக்கர் தான். எப்பயாவது ஏதாவது வெக்கேஷனலுக்கு பிரியாணி இந்த மாதிரி ஏதாச்சும் நாங்கள் பண்ணி சாப்பிடுவோம். இப்போது நல்லா வந்து கருவேப்பிலை நல்லா வந்துருச்சு. நல்லா ஹீட்ரு நல்லா ஆனதால் இப்போ அடுத்து நம்ம வந்து மசாலா ஆட் பண்ணுறோம். வீட்டில் அரைச்சி வச்ச மசாலா, சின்ன வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் அரைச்சி, இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் போட்டு நாங்கள் வந்து நல்லா மையாக அரைச்சிக்கணும். எப்படி சவுண்டு பார்த்தீங்களா, எப்படி அப்படியே பொரிஞ்சு வருது. இந்த மாதிரி நம்ம நல்லா சூடு ஆன அப்புறம் கிணத்து தண்ணி தான் நாங்கள் வந்து கிணத்து தண்ணி தான் யூஸ் பண்ணுறோம். நாங்கள் வில்லேஜுக்கு ஊருக்கு வந்தோம்னா எல்லாமே கிணத்து தண்ணி தான், ஆர்கானிக் தண்ணி தான் யூஸ் பண்ணுறோம். அந்த தண்ணி தான் நம்ம நேச்சுரலாக இப்போ சமைக்க போகிறோம். கொதி வரணும். இந்த ஃப்ளேவரை பாருங்கள் எப்படி இருக்குது. செத்து மண்ணுங்கிறாங்க. ஒரிஜினல் நாட்டுக்கோழி. இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் வந்து சிக்கனை போட்டுடலாம். நம்ம எந்த ஃப்ளேவரு எந்த கலர் சோர்ஸு எதுவுமே ஆட் பண்ணல. Full and full organic and naturals தான். தூள், தனியா தூள், உப்பெல்லாம் ஆட் பண்ணல. இது லைட்டாக வந்து மசாலா உள்ளே இறங்கட்டும். இறங்கின அப்புறம் நம்ம அதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம்.
போடுறது
மீடியமாக போடுற, தேவையான போட்டுக்கலாம், அதிகமாகிட்டு போகுது. போடு. கல் உப்பு தான் இது.
போட்டுருக்கோம்டா.
போடு. அப்பா இந்த இது செம்மையாகுது.
ஓகேவா?
பாதி பாதி போடுறா, கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு போடுறா. அடப்பாவி அடிச்சு தள்ளிட்டியே. நல்லா கொதிக்கிட்டோம். ஆனால் டேஸ்ட்டு வைஸ் ஓகே.
டேஸ்ட் செம்மையாக இருக்குது. அதை எடுத்து மூடுறோம்.
இதுவுமே ஆர்கானிக் பொருள் தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். மூடிட்டோம். இப்போ எங்களுக்கு கொஞ்சம் இலைப்பாறத்துக்கு நாங்கள் வந்து நேச்சுரல் சோர்ஸ் ஆஃப் வாட்டர் வந்து யூஸ் பண்ண போகிறோம். என்னன்னா கோகனட் வாட்டர். போய் தேங்காவை தள்ளிட்டு வந்து நாங்கள் இங்கேயே குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம சிக்கன் வந்து என்ன நிலைமையில இருக்குன்றது பார்ப்போம். சூப்பராக வந்திருக்கு, ஃப்ளேவர் சூப்பராக இருக்குது.
அங்கே போய்டு.
வீடியோ வர தெரியும். ஒன் சைடு வச்சுக்கலாமா? நீ குடிக்காத குடிக்காத.
Thank you. Cheers. Natural தரமான இளநீ. சென்னையில் எவ்வளோ இளநீ குடிச்சிருப்பேன், ஆனால் இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டாக நான் பார்த்ததில்ல. செகண்ட் கொடு, செகண்ட் கொடு, செகண்ட் கொடுக்க மாட்டியா எனக்கு? சிக்கன் கிடையாது உனக்கு. வளப்பன பீதியில் எனக்கே பேதி ஆகி போச்சு. இந்த அடுப்பே இல்லைன்னு நாடிட்டு முன்னாடி நம்மளால் கண்ட்ரோல் பண்ணியிருக்க முடியாது. எல்லா பக்கம் அனல் அடிச்சிருக்கும்.
அதான் சொல்கிறேன்.
போகலாம்டா டேய், கோல்டாகுதுடா. இருக்குது என்ன
சரி சரி, கேன் தண்ணி குடிங்க.
ப்ரோ? இதுக்கு இது அடுத்தது உங்களுக்கு இது
அடுத்தது
இது இங்கே ஏறி எடுத்துக்கலாம். இப்படியே வர உந்துரு போடுறா.
இது எப்படி திருப்பணுமே அப்போ? ம்
ஏய், என்ன கொஞ்சம் எடுறா அப்படியே கொலைங்கும்.
ஆ அரு ம்
ஏ அக்காவுக்கெல்லாம் அனுப்பலாமா இதுலேருந்து?
ஆ எத்தனை மணி நேரம் உழைச்சிருக்கோம் நம்ம இதுக்கு?
தெரியலையாடா, ரொம்ப நேரம் உழைச்சிருக்குண்டா.
போடு போடு போடு, உனக்கு போட்டுக்கோ. கவர் ஆகுதா ரெண்டுமே?
கவர் ஆகும்னு நினைக்கிறேன்.
இலை தான் highlight. One of the best Chettinad chicken. Credit goes to our Get Fit Siva. ஆகி அரைச்சி சாப்பிட்றோம்.
இது போனடி கொஞ்சமாக. ஏய் என்னடா இவ்வளோ?
ஏய் சாப்பிட்றேன், போட்டதே கொஞ்சம் தான்.
கறி குழம்பு கூட சூப்பராக இருக்குது.
ம் சரி, எப்படி ரசம் ஊற்றிட்டு பீஸ் வச்சுக்கோ. ரசம்.
ஆ ஓகே. அப்பா ரசம் சூப்பராக இருக்குது.
சுவாமி பார்த்துனுங்கிற வேட்டை பிடிக்கிற மாதிரி சாப்பிட்றதுல ஒரு அவர் ஆகணும். நான் தொலை உக்காந்துக்கிறேன்.
சார் சேர் போயிடுச்சு.
அது போயிட்டு சும்மா தான் இருக்குது.
ஏய் சேர் இல்லையா? அந்த சேர்.